ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். திருமலையப்பனுக்கு திருவாழி திருசங்கு அளித்தது. பண்டொரு காலத்தில் திருவேங்கடமுடையான் தன் பக்கல் பரம பக்த சிகாமணியாயிருந்த தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு ஒரு காரணார்த்தமாக தன் திருவாழி திருசங்குகளை தந்தருளி இப்படி ஆசிரித பக்ஷபாதத்தாலே தனது திவ்யாயுதங்களையும் தந்து உபசரிக்கும் ஔதாரிய குணம் உலகில் பரவுவதற்காக சிறிது காலம் சுதர்சன பாஞ்சஜன்ய சூன்யனாகவே இருந்திட்டான். அக்காலம் கலியின் கொடுமையால் வர்ணாசிரம தர்மங்கள் குலைந்து தேவாலயங்களும் சீர்கெட்டு பாஷண்டிகள் தலையெடுக்கும் காலமாயிருந்தது. திருமலையில் அர்ச்சகர்களாயிருந்த வைகானசர்கள் எம்பெருமானுக்கு முறைப்படி உபசாரங்கள் பண்ணாமல் அஸ்ரத்தை காட்டியிருந்த காரணத்தினால் தேசாதிபதியான யாதவராஜனால் அடிக்கடி தண்டிக்கப்பட்டு அங்க வாழகில்லாமல் வெளிநாடு சென்றனர். விருத்தர்களாயிருந்த அர்ச்சகர்கள் இங்கனம் ஒருவர் ஒருவராக வெளியேற பிரபலர்களான ஸ்ரீவைஷ்ணவர்களும் இங்கு இலராக விரல் நுழைக்க இடம் தேடிக்கொண்டிருந்த சைவர்கள் சிலர் இதுவே நல்ல சமயம் என்று கொண்டு அந்த யாதவ மன்னன் பக்கல் சென்று அவனுடைய பிரீத்தியை சிறிது சிறிதாக சம்பாதித்து ஒரு நாள் அவனிடம் சொன்னார்கள். திருமலையில் சுவாமி புஷ்கரணியின் தென்கரையில் திகழும் தேவன் முருகக் கடவுள்தான். அவருக்கு குமாரசாமி என்றும் பெயர் வழங்குவதுண்டாகையால் அந்த நாமைக்க தேசத்தை இட்டு சுவாமி புஷ்கரணி என்று அத்தடாகம் வழங்கப்பெற்றது. ஸ்ரீ வெங்கடாச்சல மகாத்மியம் கூற வந்த வாமன புராண பகுதியில் இரண்டாவது அத்தியாயத்தில் சுப்பிரமணியன் வேங்கடமலையில் ஒரு குளத்தின் கரையில் தவம் புரிந்து கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருத்தலாலும் அப்பெருமாள் முருகக் கடவுளே.
அவருக்கு அசாதாரண ஆயுதங்களான பாசமும் அங்குசமும் தவநிலைக்கு உரியவை அல்லாமையால் தரிக்கப்படவில்லை. இன்னும் பல ஹேத்துக்களாலும் அம்மலை சைவ கஷேத்திரமேயாம். இப்போதுதான் சிறிது காலமாக சில வைஷ்ணவர்கள் கூடி புராணார்த்தங்களை மனம் போனபடி சொல்லி அப்பெருமான் விஷ்ணுவே என்று உரைத்து ராஜாவை வசப்படுத்திக் கொண்டு சில வைஷ்ணவ விக்கிரகங்களையும் கோவிலில் ஸ்தாபித்து உற்சவங்களை நடத்தத் தொடங்கினார்கள். உண்மையில் இது சைவ கஷேத்திரமாகையால் சைவ விதிப்படி இனி இக்கோவிற் காரியங்கள் நடைபெறுமாறு மகாபிரபு செங்கோல் செலுத்த வேணும் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அவ்வரசன், இந்த சைவர்கள் சொல்லுவதெல்லாம் அனுபவ விருத்தமாயிருக்கின்றதே, ஆராயாமல் நாம் எதையும் சாகசமாக செய்துவிடக்கூடாது, தக்கபடி ஆராய்ச்சி செய்ய வேணும் என்று எண்ணியிருந்தான். அக்காலத்தில் அங்கு நிபுணர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரும் இல்லாமையால் சாமானியராயிருந்த சிலர் திருவரங்கம் பெரிய கோயிலில் மிக்க சிஷ்ய சம்பத்துடனே எழுந்தருளியிருந்த எம்பெருமானார்க்கு இச்செய்தியை அறிவித்தனர். இச்செய்தியை அறிந்த உடையவர் கடுநடையாக திருப்பதிக்கு எழுந்தருளி சம்சியாக்கிராந்தனாயிருந்த அரசனை நோக்கி, சைவர்களால் உமது நெஞ்சில் உண்டாக்கப்பட்ட சங்கா களங்கத்தை நீக்கி உம்மை தெளிவிப்பதற்காகவே நெடுந்தூரத்தில் நின்றும் இங்கே வந்தோம். உமக்கு பரிபூர்ண திருப்தி உண்டாகும்படி யாம் தெளிவாக சொல்ல வல்லோம். கேளாய் கொத்தவனே என்று தொடங்கினவாறே அவ்வரசன் முன்பு கொக்கரித்த சைவர்களையும் வரவழைத்து பெரிய சபையாக்கி சைவ வைஷ்ணவர்களுக்கு வாத யுத்தம் நடக்குமாறு நியமித்து தான் தடஸ்தனாயிருக்க வெகு காலம் வரை வாதப்போர் நடந்ததில் சைவர்களுடைய துர்வாதங்களையெல்லாம் எம்பெருமானார் பிராமாணிகமாக கண்டித்து வெற்றி பெற்று விளங்கினார். இந்த வாத பிரதிவாதங்களின் விவரணம் திருமலை அனந்தாழ்வான் பணித்த ஸ்ரீ வெங்கடாச்சல இதிகாச மாலையில் 65 பக்கம் நிறைய பெரிய வாக்கியார்த்த சரணியில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அங்கே கண்டு கொள்வது. எம்பெருமானாருடைய அற்புதமான உபபாதங்களை கேட்ட மன்னவன் கலக்கம் நீங்கி மிக்க தெளிவு பெற்று திருவேங்கடமலை விஷ்ணு கஷேத்திரமே என்றும் அங்குள்ள பெருமான் திருமாலே என்றும் அறுதியிட்டு, இந்த ஸ்ரீ ராமானுஜர் சாமானிய புருஷர் அல்லர், அவதார புருஷரே ஆவர். இவர் மனம் வைத்தால் அதிமானுஷமான காரியங்களையும் செய்து சர்வ ஜனங்களுக்கும் திண்ணிய நம்பிக்கை உண்டாகும்படி செய்யவும் வல்லர்.
அங்கன் செய்ய இவரை வேண்டிக் கொள்வோம் என்று எண்ணி, சுவாமின் யோகீஸ்வரரே, தேவரீர் நிரூபித்து காட்டிய சாஸ்திரார்த்தங்களை கேட்டு பரமானந்தம் அடைந்தேன். திருமாலே திருமலைக்கு இறைவர் என்று நன்கு துணிந்தேன். சம்சயலேசமும் இல்லாமல் சிக்கன தெளிவு பெற்றேன். ஆயினும் மகா புருஷராயும் அதிமானுஷ சேஷ்டிதராயும் இரா நின்ற தேவரீர் பண்டிதரோடு பாமரரோடு வாசியர எல்லாரும் தெளியுமாறு சமாதானோபாயம் ஏதாவது செய்தருளக் கூடுமேல் நன்று என்று கைகூப்பி விண்ணப்பம் செய்ய, அதனை கேட்ட எம்பெருமானார் புராண பொருள்களை பலவாறாக எடுத்து உபன்யசித்து காட்டினவளவிலும் இவ்வரசனுடைய மனம் பரிபூர்ண திருப்தியை அடையவில்லை போலும். அதிமானுஷமானதொரு காரியம் செய்து காட்ட வேணும் என்கிறான். ஆயிடுக, இங்கனே செய்வோம். பிரம்மாண்ட புராணத்தில் 11வது அத்தியாயத்தில் எம்பெருமான்தானே சோதிவாய் திறந்து பிரதிஜை செய்தருளியிருக்கிறபடியே கலியுகத்தில் விமான மண்டபாதிகளைப் போல் சங்கு சக்கரங்களையும் பக்தர்கள் செய்து சமர்ப்பித்தால் ஸ்வீகரித்தே தீருவனாதலால் நாம் செய்து சமர்ப்பிக்கும் திவ்யாயுதங்களையும் எம்பெருமான் ஸ்வீகரிக்க கூடும். பிரார்த்தித்தாகிலும் ஸ்வீகரிக்கச் செய்திடுவோம். இல்லையேல் மகத்தான அனர்த்தம் நேரிடும் போலிருக்கிறதே. இவ்வரிய செயலினால்தான் அனைவரும் விஸ்வசிக்க வேணும் என்று திருவுள்ளத்தில் சிந்தித்து அப்படியே செய்திடுவதென்று அறுதியிட்டு மன்னவனை நோக்கி, நான் எம்பெருமானுக்கு அசாதாரண சின்னங்களான திருவாழி திருசங்குகளை செய்வித்து கொணர்ந்து பகவத் சந்நிதியிலே வைத்திடுகிறேன். இந்த சைவர்கள் தாமும் தங்கள் தெய்வத்துக்குரிய பாசம் அங்குசம் முதலிய ஆயுதங்களை செய்வித்து கொணர்ந்து வைத்திடுக. எந்த ஆயுதங்களை எம்பெருமான் எடுத்து அணிந்து கொள்கிறானோ பார்ப்போம் என்று அருளிச் செய்தார். இதை கேட்ட அரசன் மகிழ்ச்சி கொண்டு, இப்படியாகில் இது சிறந்த உபாயமோ? பிறகு ஒருவருக்கும் ஆக்ஷேபம் இருக்க பிரசக்தி இல்லையன்றோ? நல்லது, அப்படியே இரு வகுப்பினரும் செய்ய கடவது என்று சொல்ல, உபயவாதிகளும் தங்கள் தங்கள் தெய்வத்தின் அசாதாரண ஆயுதங்களை செய்வித்து கொணர்ந்து ஒரு நாள் அவ்வரசனுடனே திருமலைக்கு வந்து இரவில் திருவேங்கடமுடையானுடைய சன்னதி கர்ப்பகிரகத்தினுள்ளே அவற்றை வைத்துவிட்டு கதவுகளை பூட்டி மன்னவன் கையால் அரக்க இலச்சினை செய்வித்து காலையளவும் கோவிலை சுற்றி காவலிருந்து கொண்டு தங்களுக்கே வெற்றியுண்டாம்படி தங்கள் தங்கள் தெய்வத்தை சிந்தை செய்து கொண்டிருந்தனர். எம்பெருமானார் தமது யோக மகிமையினால் உள்ளே புக்கு எம்பெருமானை சாட்சாத்கரித்து, பரமபுருஷா, முன்பு நீ வாயோலை செய்து கொடுத்த பிரதிஜையின்படியே உனது அசாதாரண சின்னங்களை பேணி அணிந்து கொண்டு அடியோங்களை காத்தருளவேணும் என்று பிரார்த்தித்து அப்படியே திருவாழி திருச்சங்குகளை அணிந்து கொள்வித்து கிருத்தகிருத்தியராயினர்.
பிறகு பொழுது விடிந்தவாறே யாதவ மன்னன் நித்தியானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு உபயவாதிகளுடனும் சந்நிதிக்கு சென்று திருக்காப்பு நீக்குவித்து பெருமானை சேவிக்கும் அளவில் பாச அங்குசாதி ஆயுதங்களை அப்பால் தள்ளிவிட்டு திருவாழி திருச்சங்குகளை அணிந்து கொண்டு பரம போக்கியமாக சேவை சாதிக்க கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு எம்பெருமானார் பக்கள் அளவு கடந்த பிரதிபக்தியை வகித்து அவரையே சரணமடைந்து கிருத்தார்த்தனாகி குத்சிதவாதம் பண்ணி கொக்கரித்து கிடந்த சைவர்களையும் திருணீகரித்து ராஜ்யத்தில் நின்றும் துரத்திவிட்டு இனிது வாழ்ந்தான். எம்பெருமானாரும் சிறப்புடனே சிஷ்ய வர்க்கங்களுடன் தென்னரங்கம் சென்று சேர்ந்து வையம் மன்னி வீற்றிருந்து விண்ணும் ஆழ்வர் மண்ணூடே என்கிறபடியே நித்திய விபூதி செல்வத்தையும் இங்கிருந்தே ஆண்டு கொண்டு தமிழ் மறைகளாயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த விதத்தாய் இராமானுசன் என்றபடியே அருளிச் செயல்களை பல வகைகளாலும் வளர்த்து கொண்டு வாழ்ந்தருளா நின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.